திரையில் பார்த்த ஒரு திரைப்பட நடிகரை வந்து தரையில் பார்க்கும்போது வியப்பு தீர்ந்து விடும்.
ம்
ஒரு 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 கூட்டம் அப்படி வரும், முதல் கட்டமாக வரும். விஜயகாந்துக்கு வந்து ஏஆர் முருகதாஸ் என்கிற இயக்குனருடைய திருமணத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு போனபோது கூடிய கூட்டம், மறுபடியும் அவர் வாழ்நாளில் மாநாடுகளில் கூட அவ்வளவு கூட்டம் திரளலை.
ம்
அவருடைய மறைவுக்கு தான் அந்த கூட்டம் மறுபடியும் திரண்டுச்சு.
ம்
இது நான் சொல்றது கலை யதார்த்தம், நான் வந்து காழ்ப்புணர்ச்சியோட வன்மத்தோட அதை பதிவு செய்யல.
ம் ம்
அதனால ஒரு திரைப்பட நடிகருக்கு திட்டமிடாமல் கூட்டம் கூடும், கூடி கலைவார்கள்.
ம்
ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வந்து கூடுனாங்க, அவங்கெல்லாம் வந்து தனித்தனி தலைவர்களாகி வந்து தமிழ்நாடு முழுக்க மீண்டும் அப்படி ஒரு போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய வலிமையோடு இருக்கிறார்களான்னு கேட்டா இல்ல இல்ல, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை விட பெரிய கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் சரி. இல்ல, மற்றவர்களுக்கு கூடிய கூட்டத்தையும் விஜய் கூட்டத்தையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும்.
இல்லைங்க.
இது ஓட்டா மாறுங்கிறதான் ரொம்ப ஆதங்கமாவே சொல்றாங்க.
இப்ப சபீர் அதெல்லாம் அதெல்லாம் மாறாதுங்க. கட்டமைப்பே இல்லை கட்சிக்கு, கட்சிக்கு இன்னும் அடையாளம் வரல.
ம்
வெறும் விஜய்னு ஒரே ஒரு இதை போஸ்டரை காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
கீழே கட்சி வந்து கிளைக்கழகம் வரைக்கும் இறங்குனாதாங்க அது கட்சி வெல்லும். ஏற்கனவே விஜயகாந்துக்கு எல்லா ஊர்கள்லையுமே ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க.
ம் ம்
திடீர்னுலாம் வந்து ஒரு அரசியல் அப்படி மாற்றம் வந்துருங்கிறதெல்லாம் ஒரு கனவு நிலைப்பாடு.
ம்
இதெல்லாம் வந்து காரியத்துக்கு ஆகவே ஆகாது.
ம்
கூடினார்கள் கலைந்தார்கள் என்பதுதான் இவர்களுக்கு நடக்க போகிறது.
ம்
இவருக்கு வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, காமராஜர் மாதிரி மிகப்பெரிய வரலாற்று புகழ்மிக்க தலைவர்கள் கூட மொழி போராட்டத்தில் வீழ்த்தப்பட்டாங்க, கருத்தியல் இல்லாமல் வீழ்த்தப்படல.
ம்
என்னமோ காமராஜரே தோத்துட்டார் அப்படின்னா சொல்லுவாங்க, அப்படி இல்ல. காமராஜர் இந்திக்கு இந்திய ஆதிக்கத்துக்கு அவர் அன்று ஏற்றுக்கொண்ட தேசிய அரசியலுக்கு அந்த பக்கம் நிக்கிறாரு, தமிழர்களுக்கு எதிர்பக்கம் நிக்கிறாரு. பீர்மேடு இதெல்லாம் வந்து அந்த பக்கம் போகுது, தமிழர்களுடைய உரிமை பறிபோகுது என்கிற போது இருங்க, நீங்க வேற இடையில கொண்டு கோமாளி மாதிரி இடையில பேசிக்கிட்டே
விஜய் தமிழர் உரிமை பாதுகாக்க நிக்கிறாரு. விஜய் தமிழர் தளத்துல நிக்கிறாரு. விஜய் நீங்க கோமாளி மாதிரி
சரி சரி.
இருக்காங்க, கோமாளி மாதிரி பேசாதீங்க,
பேசாதீங்க.
இல்ல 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 இல்ல.
இருங்க,
நீங்க கோமாளி மாதிரி பேசாதீங்க.
சரி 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 சரி
சம்பந்தம் இல்லாம பேசுங்க.
உங்கள் உங்கள் கோமா உங்கள் நீங்க
நான் காமராஜரை பத்தி பேசும்போது நீங்க விஜயை பத்தி பேசுங்க.
சரி முஸ்தபா,
காமராஜர் விஜய் ஒண்ணா
விஜய் என்ன கொள்கையில பேசலையா?
சரி சரி.
விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா
உணராதீங்க,
இல்ல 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 அப்பாஸ்
இந்தி வேணான்னு பேசுறாரு.
உணராதீங்க, நீங்க
விஜய் தமிழ் மண்ணு.
அப்பாஸ் கடித்த வார்த்தைகள் தவிர்த்தரலாம் அப்பாஸ்.
நீங்க உளராதீங்க. நீங்க கோமாளி மாதிரி பேசாதீங்க.
இல்ல இல்ல சரி.
நீங்க கோமாளி மாதிரி பேசாதீங்க.
இல்ல முஸ்தபா, முஸ்தபா என்ன
கூடுத முன்ன கூடுதலா சொல்ற கூடுதலா மாதிரி பேசாதீங்க. ஒரு
இருங்க இருங்க.
இல்ல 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 இல்ல
அறிவாளி மாதிரி பேசுங்க.
ஏங்க கட்சியில உங்களுக்கு ஒண்ணும்
முஸ்தபா எதுக்கு பேசுறீங்க?
ஏங்க
சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க,
நான் சொல்றேன் நான்
கோமாளின்றாங்க.
ஓவரா
சொல்றேன் கடி
கோமாளி அவரு.
ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க
இல்ல
இவர் இவர் கோமாளி மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு.
உங்களுக்கு. விஜய் ஜெயிக்க மாட்டாரு.
விடுங்க விடுங்க, கடித்த வார்த்தைகளை பயன்படுத்துங்க.
இவர் கோமாளிங்க. இவர் பேச வந்த கருத்து கோமாளி
சரி
இருங்கங்க,
மாதிரி கருத்துங்க.
சரி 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 சொல்லுங்க.
நான் ஒரு நான் வர நான் காமராஜரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து
ஏங்க கருத்தே இல்லைன்னா கருத்தே
சரி சரி சரி
சின்ன பூச்சியில கரடி மாதிரி விடுறாங்க.
இல்லைன்னா அவர் அவர் இந்தி வேணான்னு பேசுறாரு.
முஸ்தபா முஸ்தபா கொஞ்சம் அமைதியா இருங்க.
தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் பேசுறாரு.
ஏன் நேரத்தை பேசுறீங்க?
ஏங்க இப்ப யாருங்க
கருத்தே இல்லாம
ஏங்க
இல்லன்னா இப்ப யாருங்க இல்லன்னா கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
கட்டமைப்பு மாவட்ட செயலர் இல்லையா? பகுதி செயலர் இல்லையா? பூத் கமிட்டி இல்லையா?
வெயிட் வெயிட் வெயிட், பேசுங்க
என்னங்க பேசுறீங்க?
இருங்கங்க, ஒரு ஆளே பேசுனா சொற்பொழிவுங்க, அதுக்கு பேர் விவாதம்
அப்பாஸ்.
ஏங்க
கிடையாது.
சரி சொல்லுங்க.
நீங்க பேசும்போது நாகரிகமா பேசுங்க.
சொற்பொழிவாட்டுறீங்க.
சரி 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 முஸ்தபா
பேசும்போது ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்கன்னு சொன்னா என்னோட நேரங்க நான் பேசுறேன்னு
விடுங்க, இதை விட சவுண்டா நான் பேசுவாங்க,
முஸ்தபா
சொல்லுங்க.
சவுண்டை கொடுக்கலாம்
கொஞ்சம்
கோமாளியா பேசுறீங்க.
பெரிய
இல்ல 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 இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க பேசுங்க.
உங்க சவுண்ட மீறி நான் சவுண்ட் பேசுவோம்.
அதனால கருத்தியல் தான் வெல்லும்.
ம்
இங்க சும்மா வந்து கூட்டம் கூடுனாங்க, அவருக்கு கூடுனாங்க, இவருக்கு கூடுனாங்கன்னு அல்ல.
ம்
திராவிட இயக்கத்தினுடைய ஒரு தொடர்ச்சியை இரண்டாம் கட்ட தலைவர்களினுடைய ஒரு தொடர் ஒரு படிநிலையை வந்து எம்ஜிஆர் வந்து பயன்படுத்தி கொண்டதனால அவர் அவரால் நிலை பெற முடிந்தது குறிப்பிட்ட காலத்திற்கு.
சரி.
அதனால எந்த சித்தாந்தமாக இருந்தாலும் அதற்கென்று இருக்கக்கூடிய கருத்தியல் வலிமையில தான் கட்சி நிலைக்குமே தவிர இப்ப கூடுவார்கள் களைவார்கள் என்பதை வச்செல்லாம் கட்சி நிலைக்காது.
ம் ம் ரைட்.